ஹரிஷ், உண்மையிலேயே நீதான் தியானா மீடியாவோட சிஇஓவா? அவனுடைய அம்மா ரேவதி குறுக்கிட்டு கேட்டார். அவருடைய கண்களில் ஆர்வம் தெரிந்தது. ஆமாம்மா, நான் நம்ம ஃபேமிலி பிஸ்னஸ்க்கு ஒரு பெரிய ஹெல்ப் பண்ணனா, அதுக்கு பதிலாக சித்தப்பா இந்த கம்பெனியை என் பொறுப்புலேயே விட்டுட்டாரு சாதாரணமாக சொன்ன ஹரிஷ், அப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே வந்தது ஒரு வகையில் நல்லது தான். இனிமேல் நீங்கள் ஊருக்கு போக வேண்டாம், என் கூட சென்னையிலேயே தங்கிருங்க. எஸ்ஆர் டவர்ஸில் நான் ஒரு பெரிய ஃப்ளாட் வாங்கியிருக்கேன், அங்கே நம்ம எல்லாருக்கும் நல்லாவே இடம் இருக்குது என்றான். இதை சொல்லும்போது ஹரிஷின் குரலில் குதூகலம் தெரிந்தது. ஹரிஷ் அந்த குடும்பத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட பிறகு கதிரும் ரேவதியும் அந்த வீட்டில் இருக்க பிடிக்காமல் தங்களின் சொந்த ஊருக்கு போய் அங்கிருந்த வீட்டில் தங்கிக் கொண்டனர். ஹரிஷே அவர்களை பார்த்து கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு மேல் ஆகியிருந்தது. ஹரிஷ் அவர்களையும் சென்னையிலேயே தங்கச் சொன்னவுடன் கதிரும் ரேவதியும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். இந்த ஐடியா நல்லா தான் இருக்கு, பட் அதை பற்றி அப்புறமா யோசிச்சு முடிவு எடுத்துக்கலாம் என்று கதிர் கூறினார். ஹரிஷ், இப்போ நாங்கள் வந்த விஷயமே வேற. ஆக்சுவலாக அது ஒரு குட் நியூஸ். நம்ம மனோக்கு இந்த வீக்கில் கல்யாணம் நியூயார்க்கில் இருக்கிற நம்ம பேலஸ்லேயே வச்சுட்டாங்க. ரேவதி உற்சாகமாக சொல்லி கொண்டு இருக்கும்போதே ஹரிஷுக்கு ஃபோன் வந்தது. டிஸ்பிளேவில் அவனுடைய சித்தப்பா ஆனந்தின் பெயர் தெரிய அட்டன் செய்து காதில் வைத்தான். ஹாய் ஹரிஷ், இந்த வீக் நீ ஃப்ரீயா? மறுமுனையில் ஆனந்த் கேட்டார். ஃப்ரீ தான் சித்தப்பா, என்ன விஷயம்? ஹரிஷ் தெரியாதது போல கேட்டான். இந்த வீக்கில் நம்ம மனோவுக்கு கல்யாணம், அதனால உன்னை நம்ம வீட்டுக்கு வர சொல்லி கூப்பிடலான்னு தான் கால் பண்ணேன். நான் மட்டும் சொன்னா நீ வரமாட்டேன்னு தெரியும், இரு உன் தாத்தா கிட்ட கொடுக்குறேன் சொன்ன ஆனந்த் ஃபோனை அவருடைய அப்பாவிடம் கொடுத்தார். ஹரீஷ், நீ நாளைக்கு கண்டிப்பா வரணும். நான் தான் உன்னை வீட்டு விட்டு போன்னு சொன்னேன். இப்போ நானே உன்னை மனசார கூப்பிடுறேன், நீ திரும்ப வருவியா? சண்முகத்தின் குரல் ஏக்கத்துடன் கேட்டது. ஒரு கணம் தயங்கிய ஹரீஷ், கண்டிப்பா தாத்தா, மனோ கல்யாணத்துக்கு நான் இல்லாமையா என்று மறைமுகமாக சம்மதம் தெரிவித்தான். அதன் பிறகு சில நிமிடங்கள் பேசிய அவனுடைய தாத்தாவின் குரல் வழக்கத்தை விட உற்சாகமாக இருந்தது. போனை வைத்த ஹரிஷின் முகத்தில் தௌசண்ட் வாட்ஸ் பல்ப் எரிய, என்ன உன் தாத்தா நம்ம வீட்டுக்கு திரும்ப வர சொல்லி கூப்பிட்டாரா? கதிர் சிரித்து கொண்டே கேட்டார். ஆமா, அவரே தான். நாளைக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் கல்யாணத்துக்கு போக போகிறோம் ஹரிஷ் சந்தோஷமாக சொன்னான். ராஜேஸ்வரன் ஃபேமிலியிலேயே அவனுடைய பெற்றோரை தவிர ஹரிஷிடம் எப்போதும் பாசமாக நடந்து கொள்ளும் ஒரு ஆள் அவனுடைய கசின் மனோகர் தான். ஹரிஷை தாத்தா வீட்டை விட்டு வெளியே அனுப்ப முடிவு செய்த போது அவனுக்கு ஆதரவாக பேசிய ஒரே குரலும் மனோவுடையதுதான். ஆனால் அங்கிருந்த பெரிய கூட்டத்தில் மனோவின் ஒற்றை குரல் எடுபடவில்லை. அதனால்தான் மனோ கல்யாணத்தில் கலந்து கொள்ள அவர்கள் மூவருமே ஆர்வமாக இருந்தனர். இது கேட்கவே சந்தோஷமா இருக்கு. அப்படின்னா உன்னோட ஒய்ஃப் சந்தனாவையும் நம்ம கூட கூட்டிகிட்டு போகலாமா? ரேவதி ஆர்வமாக கேட்டார். இல்லைம்மா, அவளோட ஃபேமிலியில் சில இஷ்யூஸ் போயிட்டுருக்கு. இப்போ தான் அது கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிட்டு வருது. இப்போ புதுசாக அவகிட்ட கம்பெனி பொறுப்பு வேறு வந்திருக்கு. இந்த நேரத்தில் அவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு போகிறது சரியாக வராது. நான் அவகிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். நம்ம மூணு பேர் மட்டும் போயிட்டு வரலாம். அவசர அவசரமாக கூறிய ஹரீஷ் எப்படியோ சமாளிச்சடா ஹரீஷ். இந்த அம்மா வேற நேரங்காலம் தெரியாமல் அவளை கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க. அவளை எப்படி அங்கே கூட்டிகிட்டு வர முடியும்? அப்புறம் நான் இவ்வளோ நாள் மறைச்சு வச்ச வண்டவாளெல்லாம் தண்டவாளம் ஏறிடாது என்று மனதிற்குள் புலம்பிக் கொண்டான். சரிப்பா, நீ போய் உன்னோட ஒர்க்கை கண்டினியூ பண்ணு. எங்களுக்கும் இங்கே கொஞ்சம் ஷாப்பிங் வேலை இருக்குது, நாங்கள் போயிட்டு வரோம். நாளைக்கு வேற நம்ம நியூயார்க் கிளம்பணும் சொன்ன ரேவதி கதிரையும் அழைத்து கொண்டு கிளம்பினார். அவர்கள் போன பிறகு நிக்கிதாவை அழைத்த ஹரீஷ், எனக்கு கொஞ்சம் நல்லதாக மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு போடுற மாதிரி ட்ரெஸ் வேணும், அப்படியே மேரேஜுக்கு கொடுக்குற மாதிரி பெஸ்ட்டாக ஒரு கிஃப்ட்டும் அரேஞ்ச் பண்ணுங்க என்று இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தான். அடுத்த நாள் காலையில் ஹரீஷும் அவனது பெற்றோரும் ராஜேஸ்வரன் கம்பெனிக்கு சொந்தமான பிரைவேட் ஜெட்டில் நியூயார்க் கிளம்பிச் சென்றனர். சந்தனாவிடம் சொந்த ஊரில் ஒரு விசேஷம் இருப்பதாகவும் அதற்கு போவதாகவும் சொல்லிவிட்டு கிளம்பியிருந்தான். அடுத்த சில மணி நேரங்களில் அவர்கள் நியூயார்க்கை வந்தடைய ஏர்போர்ட்டில் அவர்களுக்காக ஆனந்த் ஏற்பாடு செய்திருந்த கம்பெனி லிமோ காத்திருந்தது. அவர்கள் நியூயார்க்கில் இருந்த ராஜேஸ்வரன் மாளிகையை வந்தடைய அங்கு ஃபங்க்ஷனுக்கான எல்லா ஏற்பாடுகளும் நடந்து கொண்டிருந்தது. மாளிகையைச் சுற்றி ஏகப்பட்ட லக்ஸுரி கார்கள் நிறுத்தப்பட்டிருக்க எந்த திசையில் நோக்கினாலும் பிரபலமான யாரோ ஒருவர் வந்து கொண்டிருந்தார்கள். ராஜேஸ்வரன் ஃபேமிலிக்கு எந்த அளவுக்கு செல்வாக்குள்ளது என்பது அதை பார்த்தாலே தெரிந்தது. மாப்பிள்ளை மனோ வாசலிலேயே நின்று உறவினர்களை வரவேற்றுக் கொண்டிருந்தான். ஹரீஷை பார்த்ததும் அவனுடைய முகம் பளிச்சென்று மலர்ந்தது. ஹரீஷ், ஒரு வழியா நீ வந்துட்டியா? நான் உன்னை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன் சொல்லியபடி ஆர்வமாக ஹரீஷை கட்டி பிடித்த மனோ சந்தோஷமாக சிரித்தான். அப்புறம் கல்யாண மாப்பிள்ள சௌக்கியமா என்று அவன் முதுகில் தட்டிய ஹரீஷ், உன்னை தான் நான் ரொம்ப மிஸ் பண்ண மனோ என்று ஃபீலிங்ஸோடு கூறினான். அப்போதுதான் ஹரீஷின் பின்னால் நின்றிருந்த கதிரையும் ரேவதியையும் கவனித்த மனோ, மாமா அத்தை நீங்கள் வந்ததில் ரொம்ப சந்தோஷம் என்று வரவேற்றான். மனோ, உன்னை பார்த்தே ரொம்ப நாளாச்சுடா, முன்னை விட இப்போ ரொம்ப ஹேண்ட்ஸமாக மாறிட்டடா ரேவதி சிரித்துக்கொண்டே சொன்னார். அதை கேட்டு வெட்கத்துடன் சிரித்த மனோ, போங்க அத்தை, உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் கிண்டல் தான், நான் உங்கள் சமையலை ரொம்ப மிஸ் பண்ண தெரியுமா என்று கூறியவன் பக்கத்தில் திரும்பி தன்னுடைய ஃபியான்சியை அழைத்தான். ஸ்ருதி, இவங்க என்னோட ஃபேமிலியில் ரொம்ப முக்கியமானவங்க. இது கதிர் மாமா, ரேவதி அத்தை, அப்புறம் இதனோட கசின் ஹரீஷ் என்று அவளிடம் அறிமுகப்படுத்தி வைத்தான். ஸ்ருதியும் அவர்களை பார்த்து மரியாதையுடன் வரவேற்றாள். ஹரீஷ் அவளை சிஸ்டர் என்று அழைத்தான். அவளை பார்ப்பது இதுதான் முதல் முறையாக இருந்தாலும் ஸ்ருதி ஒரு நல்ல புத்திசாலி என்பதை ஹரீஷால் சுலபமாக கணிக்க முடிந்தது. ஹரீஷ், என்னோட அம்மா அப்பா அப்புறம் நம்மளோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் மெயின் ஹாலில் காத்துக்கிட்டு இருக்காங்க மனோ சொல்ல ஹரீஷ் புரிந்து கொண்டான். ஓகே மனோ, நீனும் நிறைய கெஸ்ட்டை welcome பண்ண வேண்டியிருக்கோம், நாங்கள் உள்ளே போய் வெயிட் பண்ணுறோம் சொல்லிவிட்டு தன்னுடைய அம்மா அப்பாவையும் அழைத்து கொண்டு உள்ளே சென்றான் ஹரீஷ். அந்த மாளிகையின் அலங்கரிக்கப்பட்ட ஃப்ரண்ட் டோரை பார்த்தபோது ஹரீஷ் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டான். சில வருடங்களுக்கு முன்பாக இந்த வீட்டிற்கு குட் பை சொல்லிவிட்டு இந்த கதவு வழியாக வெளியேறியது நேற்று நடந்தது போல அவனுக்கு இன்னமும் தெளிவாக ஞாபகம் இருந்தது. கதிர் அவனுடைய தோளில் தட்டி கொடுத்து, ஹரீஷ், அது எல்லாமே முடிஞ்சு போன ஒன்று, நம்ம ப்ரெசண்ட்ல வாழ்ந்துட்டு இனி ஃப்யூச்சரை பார்ப்போம். பாஸ்ட்டை நினச்சி வருத்தப்படுறதால எதுவுமே மாறப்போகிறதில்ல, அது உனக்கே நல்லா தெரியும் என்று கூறினார். நீங்கள் சொல்றதும் சரிதான்ப்பா தலையாட்டிய ஹரீஷ் அமைதியாக உள்ளே நுழைந்தான். அவர்கள் மூவரும் ரிசப்ஷன் ஹாலுக்குள் நுழைய ஆனந்த் அவர்களை அன்புடன் வரவேற்றார். ஹரீஷை பார்த்ததும் ஓடி வந்த அவர், ஹரீஷ், நீங்க வந்ததை நினைச்சு எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்று கூறினார். அதன் பிறகு கதிரையும் ரேவதியையும் பார்த்த ஆனந்த், நீங்களும் நம்ம ஃபேமிலிக்கு திரும்பி வந்தது ரொம்ப நல்ல விஷயம் என்றார். நாம் எல்லாரும் இப்படி ஒன்றா இருந்து சில வருஷங்கள் ஆச்சு. மனோட கல்யாணத்துல தான் திரும்பவும் எல்லாரும் ஒன்றா சேரணும்னு இருந்திருக்கு சொன்ன கதிரின் குரலில் வருத்தம் வெளிப்படையாகவே தெரிந்தது. அண்ணா, அதெல்லாம் ஏதோ ஒரு கெட்ட நேரத்தில் நடந்துருச்சு. அதை பற்றி பேசி இந்த ஃபங்க்ஷன் மூட கெடுக்க வேண்டாம். ஆனந்த் கெஞ்சுவது போல கேட்க கதிர் அமைதியாக தலையாட்டினார். அப்போது ஹரீஷ் ஏதோ சொல்ல வர அதற்குள் ஒரு ஷார்ப்பான வாய்ஸ் அங்கே குறுக்கிட்டது. நான் கூட யாரா இந்த பிக் ஷாட்டுன்னு யோசிச்சேன். நீங்கள் மூணு பேரும் மனோவோட கல்யாணத்துக்காக வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் எப்போ கிளம்புறீங்க? அங்கு வந்த அகிலா இறுக்கமாக முகத்தை வைத்து கொண்டு கேட்டாள். அகிலா, என்ன பேசிட்டு இருக்க? நான் தான் அண்ணனையும் அவரோட ஃபேமிலியும் ஸ்பெஷலாக இன்வைட் பண்ணேன். அதோட அப்பாவும் கேட்டதுனால தான் அவங்க எல்லாரும் திரும்பி வந்தாங்க. தன்னுடைய மனைவி பேசியதை கேட்டு சங்கடப்பட்ட ஆனந்த் அவசரமாக கூறினார். ஹரீஷுடன் அவளுடைய கணவர் என்ன டீலிங் போட்டார் என்பது அகிலாவுக்கு தெரியாது. ராஜேஸ்வரன் குடும்பம் நிதி நெருக்கடியை சந்தித்த போது சண்முகம் தன் இளைய மகன் ஆனந்தை தனியாக அழைத்து பேசினார். ஹரீஷை கண்டுபிடித்து அவரின் சார்பாக மன்னிப்பும் கேட்க சொன்னார். அதன் பிறகுதான் ஹரீஷ் தன்னுடைய பணத்தை ராஜேஸ்வரன் ஃபேமிலி பிசினஸில் இன்வெஸ்ட் செய்வதற்கு சம்மதித்தான். அப்படி பார்க்கும்போது டெக்னிக்கலி இந்த ராஜேஸ்வரன் மாளிகை கூட ஹரீஷுக்கு சொந்தமானதுதான். இன்னும் சொல்லப்போனால் ஹரீஷ் நினைத்தால் ஒரே நிமிடத்தில் ராஜேஸ்வரனின் மொத்த ஃபேமிலியையும் திவாலாக்க முடியும். நான் என்னங்க தப்பா சொல்லிட்டேன்? அவங்க செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு எந்த முகத்தை வச்சுக்கிட்டு இந்த வீட்டுக்கு வந்தாங்க? எரிச்சலுடன் சொன்ன அகிலா, அவங்க பையன் ஹரீஷ் இப்போ மட்டும் என்ன ஒழுங்காவா இருக்கான்? அவன் வேற ஒரு ஃபேமிலியில் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரெண்டு மூணு வருஷமா இவங்களையே விட்டு விலகி தானே இருக்கான் என்று சத்தமாக கூறினாள். அவளுடைய அந்த காட்டு கத்தல் அங்கு கெஸ்டாக வந்திருந்த பலரின் கவனத்தையும் ஈர்த்தது. அதை பார்த்து ஹரீஷுக்கும் அவனது பெற்றோருக்கும் கோபம் வர ஆரம்பித்தது. இப்போது ஹரீஷை பார்த்து திரும்பிய அகிலா, நீ தியானா மீடியால இன்சார்ஜா இருக்கிறதால எங்க வேணாலும் வரலாம்னு நினைச்சிட்டியா? ஆனந்த் உன் மேல இறக்கப்பட்டதுனால தான் அந்த போஸ்டிங் உனக்கு கொடுத்தாரு. இந்த ஃபேமிலிக்கு இன்னும் நிறைய பிஸ்னஸ் இருக்கு, அது ஒன்றும் எங்களுக்கு தேவையே இல்லை என்று திமிராக கூறினாள். அப்போது ஆனந்த் அகிலாவின் மகனான கிஷனும் அங்கே வந்தான். ஹரீஷை வெறுப்புடன் பார்த்தவன், ஹரீஷ், இன்னைக்கு நீ இங்கே வந்திருக்கவே கூடாது, உன்னால எங்களுக்கு தான் ரொம்ப சங்கடமா இருக்கு என்றான். ஹரீஷ் அவனை தீயாய் முறைக்க, இன்னொரு பக்கம் அகிலா, ஆமா, ஒட்டுமொத்த ராஜேஸ்வரன் ஃபேமிலிக்கும் நீ ஒரு அவமான சின்னம், நீ திரும்பி சென்னைக்கே போயிடு என்று கூறினாள். அதை கேட்டு ஆனந்த் அதிர்ச்சி அடைந்தார். அகிலா, கிஷன் ரெண்டு பேரும் முதல்ல வாய மூடுங்க. வந்திருக்க கெஸ்ட்டுக்கு முன்னாடி என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? தனது மனைவியையும் மகனையும் பார்த்து ஆத்திரத்துடன் பல்லை கடித்தார். அதான் என்ன பேசணும்னே தெரியாம உளறிட்டு இருக்காங்க என்று கதிரை பார்த்து மன்னிப்பும் கேட்டார் ஆனந்த்.
அகிலா ஹரிஷை பேசிய விதத்தை பார்த்து கதிரால் கோபத்தை கண்ட்ரோல் செய்ய முடியவில்லை. ரேவதிக்கும் கண்கள் கலங்க ஆரம்பித்தது. உங்களுக்கு என்னதான் ஆச்சுங்க? நீங்க ஏன் வந்ததிலிருந்தே இவங்களுக்கு சப்போர்ட்டாவே பேசிட்டு இருக்கீங்க? அகிலா முகத்தை சுளித்தாள். நீண்ட நாட்கள் கழித்து அந்த வீட்டுக்கு வந்த ஹரிஷுக்கும் அவருடைய பெற்றோருக்கும் முதல் நாள் அவ்வளவு நன்றாக தொடங்கவில்லை. அகிலாவும் கிஷனும் அதை மேலும் மேலும் மோசமாக்கினார்கள். பெரியப்பா, பெரியமா, இந்த வீட்டுக்கு திரும்பி வர உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு? உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட இங்கிதமே இல்லையா என்று அவர்களை பார்த்து கேட்டான். கிஷனுக்கு சின்ன வயதிலிருந்தே ஹரிஷை சுத்தமாக பிடிக்காது. அவன் என்னதான் முயற்சி செய்தாலும் ஹரிஷ் அவனை விட ஒருபடி முன்னே இருந்தான். அந்த அளவுக்கு ஹரிஷ் எப்போதும் எல்லாவற்றிலும் பெஸ்டாக இருக்க கிஷனின் அடி மனதில் ஹரிஷின் மீதான வெறுப்பு ஆழமாக வேரூன்றியது. ஹரிஷ் செய்த இன்வெஸ்ட்மெண்ட் தோல்வியில் முடிந்ததால் அவன் அந்த வீட்டை விட்டு வெளியேற்றப்பட அதில் கிஷன் தான் ரொம்ப சந்தோஷப்பட்டான். அப்படி இருக்கும் பொழுது திரும்பவும் ஹரிஷ் அந்த வீட்டின் உள்ளே வருவதை அவனால் எப்படி தாங்கிக் கொள்ள முடியும்? கிஷன், நீ அளவுக்கு மீறி பேசுற, ஹரிஷ் அவனை எச்சரித்தான். நான்லாம் கரெக்டாக தான் பேசுகிறேன், நீ தான் வெக்கமே இல்லாமல் இங்கே வந்து நிற்கிற. ஏதோ உனக்கு கொஞ்சமாவது சூடு சொரணெல்லாம் இருக்கும்னு நினச்சேன், அதெல்லாம் சுத்தமாக இல்லைன்னு இப்போ தான் தெரியுது. கிஷன் வேண்டுமென்றே ஹரிஷை தூண்டி விட்டான். கிஷன் வேணா, உனக்கு அவ்வளோதான் லிமிட். மனோ கல்யாணமாச்சேன்னு பார்க்குறேன், தேவையில்லாமல் என்னை சீண்டி விடாத. ஹரிஷ் முடிந்தவரை தன்னை கட்டுப்படுத்தி கொள்ள முயற்சித்தான். என்னடா ரொம்ப தான் பூச்சாண்டி காட்டுற, அப்படி என்னத்தை கிழிச்சிருவியா? நீயே ஒரு பல்லு புடுங்கின பாம்பு, உன்னை பார்த்து நான் பயப்படணுமா? அந்த காலமெல்லாம் மலையேறி போச்சு. அதனால் உன் சீனை கொஞ்சம் நிப்பாட்டிட்டு இங்கிருந்து கிளம்புற வழியை பாரு. கிஷன் அவன் இஷ்டத்துக்கு பேசிக்கொண்டே போனான். கிஷன், என்ன பேசிட்டு இருக்க? நாம் எல்லாரும் ஒரே ஃபேமிலி. ஆனந்த் அவனை தடுக்க பார்த்தார். யாரு இவங்க? நம்மளோட ஃபேமிலியா? அவனே ஒரு லூசர், அவனை போய் நம்மளோட ஃபேமிலின்னு சொல்றீங்க? அகிலா நக்கலாக கேட்டாள். ஹரிஷ் அதற்கு மேல் கட்டுப்படுத்தி கொள்ள முடியாமல் ஒரு அடி முன்னால் எடுத்து வைக்க அதற்குள் கதிர் தனது நெஞ்சை பிடித்து கொண்டு கீழே சரிந்தார். அப்பா, உங்களுக்கு என்னாச்சு என்று பயத்துடன் கத்தினான். என்னங்க உங்களுக்கு என்னாச்சு? ரேவதியும் அழுது கொண்டே அவரை உலுக்கினார். ஹரிஷ் உடனே தனது போனை எடுத்து நைன் ஒன் ஒன்னுக்கு கால் செய்தான். பின்பு நிமிர்ந்து அகிலா மற்றும் கிஷனை பார்த்தவன், உங்க ரெண்டு பேரால தான் எங்க அப்பா இப்படி மயங்கி கிடக்கிறாரு. அவருக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆச்சு உங்களை நான் மன்னிக்கவே மாட்டேன் என்று எச்சரித்தான். தன்னுடைய பெரியப்பா நெஞ்சை பிடித்து கொண்டு விழுந்த பிறகும் கிஷன் கொஞ்சம் கூட அசைந்து கொடுக்காமல் அலட்சியமாக நின்றான். அது ஹரிஷை இன்னமும் கோபப்படுத்தியது. ஆனந்தை திரும்பி பார்த்தவன், ராஜேஸ்வரன் ஃபேமிலிக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நான் தப்பான முடிவெடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். அதனால சென்னைக்கு போறதுக்கு முன்னாடி என்னோட எயிட் தௌசண்ட் க்ரோர்ஸை திருப்பி வாங்கிட்டு போகலான்னு நினைக்கிறேன் ஹரிஷ் சொல்ல, அதை கேட்ட அகிலாவும் கிஷனும் அதிர்ச்சியுடன் பார்த்தனர். என்ன உளறிட்டு இருக்க? நீ ஏதோ பெரிய கன்ஃபியூஷன்ல இருக்கேன்னு நினைக்கிறேன். நீ எங்ககிட்ட கடன் கேட்குறியா? அதைத்தான் இப்படி மாத்தி சொல்லிட்டு இருக்கியா? இப்போவும் உன்னை நம்பி கடன் கொடுப்போன்னு எப்படி நினைச்ச? இடுப்பில் கை வைத்து முறைத்தபடி அகிலா கேட்டாள். சித்தப்பா சொன்ன மாதிரி நீங்கள் ஆல்ரெடி ரொம்ப குடிச்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன். நான் உங்ககிட்ட கடன் கேட்கல, உங்களுக்கு கடன் கொடுத்துருக்கேன். ஒரு ரூபா ரெண்டு ரூபாய் இல்லை, எட்டாயிரம் கோடி.
ராஜேஸ்வரன் ஃபேமிலி பிஸ்னஸ் பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு முழிச்சப்போ அதிலிருந்து வெளியே வர்றதுக்காக என்னோட பணத்தை நான் கடனாக கொடுத்தேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களோட ஹஸ்பண்ட் என் மேலே பரிதாபப்பட்டு ஒன்றும் தியானா மீடியாவை தூக்கி கொடுக்கல. நான் கொடுத்த பணத்துக்கு பதிலாக தான் அந்த கம்பெனியை என்கிட்ட கொடுத்தாங்க. சித்தப்பா தான் எல்லா அக்ரிமெண்ட்டையும் போட்டார். நீங்கள் வேணால் அவர்கிட்டே கேட்டு பாருங்க. அப்புறம் இன்னொரு தடவை என் அப்பா அம்மாவையும் அவங்க முன்னாடி என்னையும் இன்சல்ட் பண்ணி பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க. நான் எப்பவும் இதே மாதிரி பொறுமையாக இருக்க மாட்டேன் என்று ஹரீஷ் பேசிய விதத்தில் அகிலா மிரண்டு போனார். இன்னொரு பக்கம் ஆனந்தின் முகம் பேயறைந்தது போல இருந்தது. சித்தப்பா தான் எல்லா அக்ரிமெண்ட்டையும் போட்டார். நீங்கள் வேணா அவர்கிட்டே கேட்டு பாருங்க. அப்புறம் இன்னொரு தடவை என் அப்பா அம்மாவையும் அவங்க முன்னாடி என்னையும் இன்சல்ட் பண்ணி பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க. நான் எப்பவும் இதே மாதிரி பொறுமையாக இருக்க மாட்டேன் என்று ஹரீஷ் பேசிய விதத்தில் அகிலா மிரண்டு போனார். இன்னொரு பக்கம் ஆனந்தின் முகம் பேயறைந்தது போல இருந்தது. அவர் அகிலாவிடம் சென்று முழங்கையால் அவளை இடித்தார். ஏண்டி ராட்சசி, உன்னை கொஞ்ச நேரம் அமைதியாருன்னு தானே சொன்னேன் என்று அவர் அடிக்குரலில் அவளை மிரட்டினார். அகிலாவிற்கு ஒன்றுமே புரியவில்லை. என்னங்க அவன் என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கான், நீங்களும் அவனை கேட்காம என்ன வந்து மிரட்டுறீங்க என்று அவள் கேட்க, இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த கிஷனுக்கும் குழப்பமாகத்தான் இருந்தது. அப்பா, என்னதான்ப்பா நடக்குதுங்க, அம்மாவை எதுக்காக திட்டுறீங்க என்று தன்னுடைய அம்மாவிற்கு ஆதரவாக பேசினான். சத்தம் கேட்டு மனோ ஸ்ருதியுடன் அங்கே வந்தான். கதிர் கீழே விழுந்து கிடப்பதை பார்த்து அதிர்ந்த அவன், ஹரீஷ், கதிர் மாமாக்கு என்னாச்சு, அவர் ஏன் கீழே கிடக்கிறாரு என்று கேட்டான். ஹரீஷ் அவனுக்கு பதில் சொல்லாமல் மறுபடியும் தன்னுடைய சித்தப்பாவை பார்த்து, உங்களுக்கு ஒரு நாள் டைம் தரேன் சித்தப்பா, நாளைக்கு இதே நேரம் என்னோட பணத்துக்காக நான் வருவேன் என்றான். பின்பு குனிந்து கீழே கிடந்த தனது அப்பாவை கவனமாக தூக்கி கொண்டவன் வேகமாக கதவை நோக்கி நடந்தான். நில்லு, என்ன உன் இஷ்டத்துக்கு பேசிட்டு நீ பாட்டுக்கு போயிட்டே இருக்க? சடனாக கிஷன் கத்தினான். கிஷன், ஹரிஷை பார்த்து ஏன் அப்படி பேசுற? மனோ வருத்தத்துடன் கேட்டான். மனோ, இதுக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்லை, நீ இந்த பிரச்சனையிலிருந்து விலகியேறு, அவ்வளவுதான் உனக்கு மரியாதை. கிஷன் மனோவை முகத்தில் அடித்தது போல பேசினான். அதை கேட்டு மனோவுக்கு வருத்தமாக இருக்க ஒரு ஸ்டெப் பின்னால் நகர்ந்து கொண்டான். மனோ அந்த குடும்பத்தின் நேர் வாரிசு கிடையாது. அவனுடைய அம்மாதான் அந்த வீட்டில் பிறந்திருந்தார். அதனால் பொதுவாகவே அவன் அதிகம் உரிமை எடுத்துக்கொண்டு பேசுவதில்லை, முக்கியமாக கிஷனிடம். அவர்கள் எதிர்பார்த்ததை விட சீக்கிரமாகவே ஆம்புலன்ஸ் அங்கே வந்துவிட்டது. ஹரீஷ் கையில் தாங்கியிருந்த அவனுடைய அப்பாவை ஆம்புலன்ஸில் படுக்க வைத்தான். ரேவதி அவருடனே ஏறிக்கொள்ள ஆம்புலன்ஸ் வேகமாக புறப்பட்டது. ஆம்புலன்ஸின் உள்ளே ஏற்கனவே எமர்ஜென்சி டாக்டரும் அசிஸ்டன்ட்டும் இருந்ததால் ரேவதிக்கு மட்டும்தான் இடம் இருந்தது. சைரன் சத்தத்துடன் ஆம்புலன்ஸ் கிளம்பி சென்றதும் வேகமாக உள்ளே வந்த ஹரீஷ், மனோ, அர்ஜென்ட்டா எனக்கு ஒரு கார் அரேஞ்ச் பண்ணி கொடு என்றார். அதற்கு மனோ பதில் சொல்வதற்குள், ஏற்கனவே மனோ கல்யாணத்தை கெடுத்து விட்டுட்ட, இப்போதுக்கு திரும்ப உள்ள வந்த, ஏன் ஐயா கார் இருந்தால் தான் போவீங்களோ? கிஷன் ஆவேசமாக கேட்டான். நான் இந்த வீட்டுக்குள்ள வர முடியாதுன்னு யார் சொன்னது? ஹரீஷின் குரல் ஒரு கற்பாறை போல் இருந்தது. ஆமா, நீ இதுக்குள்ள வரக்கூடாது, ஏன்னா நீ இனிமே இந்த ஃபேமிலி மெம்பர் கிடையாது. உன்னை யாரும் இங்கே வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கல. Get the hell out of here right now. Kishan கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் கத்தினான். கிஷனை பொறுத்தவரை ஹரிஷால் தான் தியானா மீடியா அவனுடைய கைக்கு வராமல் போய்விட்டது. அந்த கம்பெனியை வைத்து அவன் பல கனவு கோட்டைகளை கட்டி வைத்திருந்தான். அதெல்லாம் இடிந்து தவிடு பொடியானதில் ஹரிஷின் மீது வெறுப்பை வளர்த்து வைத்திருந்தான். அதுதான் இப்போது இடம் பொருள் தெரியாமல் வெடித்தது. வாயை மூடு, இதுக்கு மேல நீ ஒரு வார்த்தை பேசினா கூட யோசிக்காம உன்னை அரைஞ்சிருவேன். முதல்ல நீ இங்கிருந்து போய் அந்த பக்கமா வெயிட் பண்ணு, நான் உங்ககிட்ட அப்புறமா வந்து பேசுறேன் என்று மகனிடம் சொன்ன ஆனந்த் சங்கடமான முகத்துடன் ஹரீஷின் பக்கம் திரும்பினார். ஹரீஷ், நீ ஃபர்ஸ்ட் போய் அப்பாவை பாரு, அதுக்கப்புறம் நம்ம ஃபேமிலியா உட்காந்து பொறுமையாக அதை பேசி தீர்த்துக்கலாம் என்று அவனை சமாதானப்படுத்தவும் முயற்சித்தார். நான் தான் இனிமே இந்த ஃபேமிலி மெம்பரே இல்லைன்னு இப்போதானே உங்கள் பையன் சொன்னானே சித்தப்பா, அப்புறம் உங்கள் கூடலாம் ஃபேமிலியாக உட்காந்து பேசுறதுக்கு என்ன இருக்கு சொன்ன ஹரீஷின் முகம் வெறுமையாக இருந்தது. அவனுடைய முகத்தில் எந்த ரியாக்ஷனுமே வெளிப்படவில்லை. அதன் பிறகு ஆனந்த் சொன்ன எதுவும் அவன் மனதை மாற்றவில்லை. ஹரீஷ், ஆனந்த் மாமா பேசுறதையும் கொஞ்சம் காது கொடுத்து தான் கேளேன். மனோ யார் பக்கம் நிற்பது என்று தெரியாமல் ஹரீஷை பார்த்து கவலையுடன் சொன்னான். மனோ, நிஜமாவே இதுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நீ எப்போ வேணாலும் என்னை பார்க்கறதுக்காக சென்னைக்கு வரலாம். உன் கூட எனக்கு எந்த மன வருத்தமும் இல்லை. இந்த ஃபேமிலியை சேர்ந்தவங்களை மட்டும்தான் நான் சொல்கிறேன். சில பேருக்கு நாம் ஜெயிக்கிறது பிடிக்காது. அவங்கள நீ என்ன செஞ்சாலும் திருப்திப்படுத்தவும் முடியாது சொன்ன ஹரீஷ் கிஷனை ஒரு புழுவை போல அருவருப்புடன் பார்த்தான். ஹரீஷ், எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. மனோவின் குரலில் ஹரீஷின் மீதான உண்மையான அக்கறை தெரிந்தது. ஆனந்தாலும் அந்த இடத்தில் எதுவும் பேச முடியவில்லை. இந்த பிரச்சனைகளுக்கு மூல காரணம் அவருடைய மனைவியும் மகனும் தான். அவருடைய அண்ணனுக்கு மட்டும் ஏதாவது நடந்தால் ஹரீஷ் என்ற ஜல்லிக்கட்டு காளையின் மூர்க்கத்தை அவர்கள் களத்தில் சந்திக்க வேண்டியிருக்கும். இப்போது இருக்கும் ஹரீஷை எதிரியாக அவரால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியவில்லை. அவர்களுடைய மொத்த சாம்ராஜ்யத்தையும் ஒரு சுழல் காற்று போல ஒரே ராத்திரியில் அடித்து தரைமட்டமாக்கி விடுவான். அந்த அளவிற்கு பலம் வாய்ந்தவனாக அவன் உருவாக்கி கொண்டிருந்தான். சென்னையில் நடக்கும் விஷயங்கள் அவ்வப்போது அவருடைய காதுக்கு வந்து கொண்டுதான் இருந்தது. அவன் தான் கட்டப்போகிற எம்பையருக்காக ஒவ்வொரு செங்கலாக அடுக்க தொடங்கியிருப்பதை ஆனந்த் ஏற்கனவே அறிந்திருந்தார். இதையெல்லாம் கவலையுடன் யோசித்துக் கொண்டிருக்கும் போதே அவரை அழைத்த ஹரீஷ், ஆனந்த் சித்தப்பா, ஞாபகம் இருக்கட்டும், பணத்தை வாங்குறதுக்காக நான் நாளைக்கு காலையில் வருவேன் என்று எச்சரித்தான். பின்னர் மனோவிடம் திரும்பி அவன், உன்னோட கல்யாணத்துக்கு நான் வராமலே இருந்திருக்கலாம். தேவையில்லாமல் இப்படி குழப்பம் நடந்ததை நினைச்சு எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு. ரியலி சாரி மனோ என்றவன் நடந்த கலவரத்தில் கீழே விழுந்து கிடந்த அந்த கிஃப்ட் பாக்ஸை எடுத்தான். அதன் உள்ளே காஸ்ட்லியான டைமண்ட் நெக்லஸும் டைமண்ட் ரிங்கும் இருந்தது. இதோட எல்லாம் முடிஞ்சிடாது. கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு நாள் சிஸ்டரை கூட்டிக்கிட்டு சென்னைக்கு வா, நான் உங்களை ஸ்பெஷலாக கவனிக்கிறேன் என்றவன் மனோ அடுத்து எதுவும் பதில் சொல்வதற்கு முன்பாக அவனின் தோளில் தட்டி கொடுத்துவிட்டு அந்த மாளிகையை விட்டு வெளியேறினான். அங்கே வந்த டாக்ஸியை நிறுத்தி ஆம்புலன்ஸ் டாக்டர் கூறிய ஹாஸ்பிட்டலின் பெயரை சொன்னான். ஹரீஷ் போவதையே பார்த்து கொண்டிருந்த ஆனந்த் திரும்பி கிஷனை முறைத்தார்.
இது எல்லாமே உன்னாலதான் என்று அவனை திட்டியவர் தலையை பிடித்து கொண்டு அப்படியே அங்கிருந்த சேரில் உட்கார்ந்தார். அதே நேரத்தில் ஹரிஷ் அவனுடைய அப்பாவை அட்மிட் செய்த ஹாஸ்பிட்டலுக்கு சென்று சேர்ந்திருந்தான். டாக்ஸியில் இருந்து இறங்கி உள்ளே ஓடியவன் அங்கே கண்ட காட்சியில் அதிர்ந்து போய் நின்றான். ப்ளீஸ் எப்படியாவது என் ஹஸ்பண்டுக்கு ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுங்க. எங்க மகன் வந்தது உங்களுக்கு தேவையான பணத்தை கட்டுவான். ரேவதி அங்கிருந்த நர்சிடம் கெஞ்சி கொண்டிருந்த காட்சிதான் முதலில் அவன் கண்ணில் பட்டது. சாரி, எங்க ஸ்டாஃப் உங்களுக்கு ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. இது பிரைவேட் ஹாஸ்பிட்டல், உங்ககிட்ட எந்த இன்சூரன்ஸ் கவரேஜும் இல்லை. ஸோ இப்போதைக்கு நாங்கள் அவருக்கு எந்த ஆபத்தும் இல்லாமல் ஸ்டேபிளாக வச்சுக்க முடியும். அதை தவிர எங்களால் வேற எதுவும் பண்ண முடியாது. நீங்கள் வேணால் அவரை சிட்டி ஹாஸ்பிட்டலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அந்த நர்ஸ் எரிந்து விழுந்தார். கதிரும் ரேவதியும் சொந்த ஊருக்கு போன பிறகு கிராமத்தில் விவசாயம் செய்து வாழ்ந்து வந்தனர். நியூயார்க், சென்னை என்று ராஜேஸ்வரன் குடும்பத்திற்கு சொந்தமான பேலஸ்கள் இருந்தபோதும் கடந்த சில வருடங்களாக கதிரும் ரேவதியும் எளிமையான வாழ்க்கையைத்தான் வாழ்ந்து வந்தனர். அது ரேவதியின் தோற்றத்திலும் பிரதிபலித்தது. இதை பார்த்த அந்த ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் அவரால் அவர்களுக்கு தேவையான பணத்தை கட்ட முடியாது என்று முடிவுக்கு வந்தனர். ரேவதி மகன் வந்து கட்டுவான் என்று கெஞ்சிய போதும் அவர்கள் மனம் இறங்க தயாராக இல்லை. ஹரிஷ் உள்ளே வருவதை பார்த்த ரேவதி வேகமாக அவனிடம் ஓடினார். ஹரி வந்துட்டியாப்பா, வேகமா போய் அவங்க கிட்ட ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண சொல்லு, எனக்கு அப்பாவை நினைச்சா ரொம்ப பயமா இருக்கு என்று அழுது கொண்டே கூறினார். அம்மா என்னம்மா சொல்றீங்க, நீங்க எப்ப வந்தீங்க, இன்னுமா ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கல? ஹரிஷ் குழப்பத்துடன் கேட்டான். ரேவதி ஏன் நர்சிடம் கெஞ்சி கொண்டிருந்தார் என்பதும் அவனுக்கு புரியவில்லை. அப்பாவோட ஆபரேஷனுக்கு தேவையான பணத்தை நம்மளால கொடுக்க முடியாதுன்னு அவங்க நினைக்கிறாங்கப்பா, அதனால வேற ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போற வரைக்கும் அவரை ஸ்டேபிளா பாத்துக்க மட்டும்தான் முடியும்னு சொல்லிட்டாங்க. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. வழிந்த கண்ணீரை துடைத்து கொண்டு ரேவதி சொன்னார். இது என்ன ஹாஸ்பிட்டல்? ஒருத்தர் உயிருக்கு போராடிட்டு இருக்கும்போது உடனே ட்ரீட்மெண்ட் கொடுக்காம காசு தான் முக்கியம்னு பேசிட்டு இருக்காங்க. கோபமாக கேட்டா ஹரிஷ், நீங்க உடனே எங்க அப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிங்க, நான் எல்லா பணத்தையும் இப்பவே கட்டுறேன் என்று அங்கிருந்த ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃபிடம் கூறினார். உங்க அப்பா ரொம்ப சீரியஸா இருக்காரு, அவருக்கு ஆப்ரேஷன் பண்ண எங்க ஹாஸ்பிட்டலோட சீஃப் ஸ்பெஷலிஸ்ட் தான் வரணும். இந்த மாதிரியான ஹார்ட் ஆப்ரேஷனுக்கு நீங்க டுவெண்ட்டி லேக்ஸ் வரைக்கும் பணம் கட்ட வேண்டியிருக்கும். அதைத்தான் உங்க அம்மா கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணேன். அவங்க நீங்க வந்த உடனே அமௌண்ட் தருவீங்கன்னு சொன்னாங்க. உங்ககிட்ட அவ்வளோ அமௌண்ட் இருக்கா? அந்த ஹாஸ்பிட்டலின் ஸ்டாஃப் கேட்டார். அவருடைய குரலில் கொஞ்சம் கூட கருணையே இல்லை. நான் தான் பணம் கட்டுறேன்னு சொல்றேன்ல, நீங்க முதல்ல அவருக்கு ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிங்க, ஹரிஷ் பற்களை கடித்து கொண்டு சொன்னான். ஆனால் அந்த ஸ்டாஃபிற்கு அதில் நம்பிக்கையே வரவில்லை. உடனே அவனை பணம் கட்ட வேண்டும் என்று கம்பல் செய்தார். ஹரிஷால் இதை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. இப்ப மட்டும் நீங்க உடனே ஆபரேஷனுக்கு ஏற்பாடு பண்ணல, நடக்கிறதே வேற, நான் யாருன்னு தெரியாம பேசிட்டு இருக்கீங்க என்று அந்த ஹாஸ்பிட்டலை அதிரும்படி கத்தினான். ஹரிஷ் வெடித்து கத்தியதை பார்த்து அந்த ஸ்டாஃப் பயந்து விட்டார். ஹாஸ்பிட்டலின் காரிடாரில் நடந்து கொண்டிருந்தவர்கள் அவனுடைய சத்தம் கேட்டு நின்று பார்த்தனர். அவன் பணம் கட்ட முடியாமல் ஹாஸ்பிட்டல் நிர்வாகத்துடன் சண்டை போட்டுக் கொண்டிருப்பதாக அவர்கள் நினைத்தனர். அப்போது இரு பக்கமும் செக்யூரிட்டி கார்ட்ஸுடன் அந்த ஹாஸ்பிட்டலின் டைரக்டர் அங்கே வந்து சேர்ந்தார். அதற்குள் ஹரிஷின் போன் அடிக்க அதில் கௌதமின் பெயர் வந்தது. அவன் அட்டன் செய்து காதில் வைக்க, ஹரிஷ் நீங்க இப்போ என்னோட ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும்.
எனக்காக கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் சீக்கிரமே அங்கே வந்துடுவேன் என்று சொன்ன கௌதம் ஹரிஷ் பதில் சொல்வதற்கு முன்பாகவே போனை வைத்து விட்டான். இங்கே என்ன நடந்துட்டு இருக்கு? ஹாஸ்பிட்டலின் டைரக்டர் சீரியஸான குரலில் கேட்டான். நல்ல வேளை நீங்க சீக்கிரமா வந்தீங்க டைரக்டர் சார். அவங்க அப்பாவை எமர்ஜென்சி நீங்க கூட்டிட்டு வந்தாங்க. அவருக்கு ஒரு மேஜர் ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ண வேண்டியிருக்கு. அதுக்காக பணம் கட்டினா தான் அட்மிட் பண்ண முடியும்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க. உடனே ஆப்ரேஷன் பண்ண சொல்லி இவர் கத்திக்கிட்டு இருக்காரு. இதுக்கும் நாங்கள் அவரோட அப்பாவை ஸ்டேபிளாக தான் வச்சிருக்கோம். நீங்கள் மட்டும் செக்யூரிட்டி கார்ட்ஸோட வரலன்னா கண்டிப்பாக இவர் என்ன அடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த லேடி ஸ்டாஃப் தன்னை நல்லவளாக காட்டிக்கொள்ளும் விதமாக விளக்கத்தை கூறினாள். இப்போது ஹரிஷின் பக்கம் திரும்பிய அந்த டைரக்டர், இங்கே பாருங்க தம்பி, உங்கள் ஃபீலிங்ஸ் என்னால் புரிஞ்சிக்க முடியுது. பட் எங்கள் ஹாஸ்பிட்டலுக்குன்னு சில ரூல்ஸ் இருக்குது, அதை நாங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். நீங்கள் பணத்தை கட்டிட்டீங்கன்னா அடுத்த செகண்டே உங்கள் அப்பாவுக்கு ஆப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம், சிம்பிள். அந்த ஸ்டாஃப் சொன்னதையே கொஞ்சம் பாலிஷாக திருப்பி ஒப்பித்தான் அந்த டைரக்டர். ஃபர்ஸ்ட் பணத்தை கட்டினாதான் ஆப்ரேஷன்னு சொன்னா என்ன மாதிரியான ஹாஸ்பிட்டல் இது? ஹரிஷ் வெறுப்புடன் கேட்டான். அதுதான் சார் எங்கள் ஹாஸ்பிட்டலோட ரூல்ஸ். நாங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் பேஷண்ட்டை ஸ்டேபிளாக வச்சுக்கிறது மட்டும்தான். நீங்கள் இப்படியே பிரச்சனை பண்ணால் நான் செக்யூரிட்டி கார்ட்ஸை வச்சு உங்களை வெளியே துரத்த வேண்டியிருக்கும். எப்படி வசதி? அந்த டைரக்டர் நேரடியாக மிரட்டினான். என்ன டுவெண்ட்டி லேக்ஸ் தானே வேணும், இந்தா உடனே தரேன். ஹரிஷ் தன்னுடைய பர்சில் வைத்திருந்த பிளாக் கார்டை எடுத்து கவுண்டரில் எறிந்தான். அந்த பிளாக் கார்டை பார்த்த அவர்கள் அனைவரும் அப்படியே அதிர்ச்சியில் உறைந்து போனார்கள். ஆனால் அந்த டைரக்டர் அதை பார்த்து ஒரு கணம் திகைத்தாலும் திரும்ப ஹரிஷை பார்த்து முறைத்தான். சாரி, பட் நாங்கள் ஃபேக் கார்ட்ஸ் எல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிறதில்ல என்று நக்கலாக கூறினான். அதை கேட்டு ஹரிஷுக்கு வெறியாக வந்தது. அங்கே அவனுடைய அப்பா சாக கிடக்கிறார். ஆனால் அவருக்கு உதவ ஹாஸ்பிட்டலில் இருக்கும் ஒருவர் கூட முன்வரவில்லை. கார்டை ஸ்வைப் பண்ணி பார்த்தா அது ஒரிஜினலா இல்லை ஃபேக்கான்னு தெரிஞ்சிற போது ஹரிஷ் கடுப்புடன் சொன்னான். அவனுடைய அப்பா மட்டும் இந்த நிலைமையில் இல்லாமல் இருந்திருந்தால் ஒரு உயிருக்கு விலை பேசிக் கொண்டிருக்கும் அந்த டைரக்டரை ஓங்கி அறைந்திருப்பான். ஹரிஷின் முகத்தில் தெரிந்த ஆக்ரோஷத்தை பார்த்து அந்த டைரக்டரே ஒரு கணம் மிரண்டு விட்டான். அவர் திரும்பி அங்கிருந்த ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃபிடம் அந்த கார்டை எடுத்து ஸ்வைப் பண்ணி பார்க்க சொன்னான். பின்னர் அங்கிருந்த மற்றொரு அசிஸ்டன்ட்டிடம் போய் செக்யூரிட்டிக்கு கால் பண்ணு, இந்த கார்டு மட்டும் ஃபேக்காக இருந்துச்சுன்னா உடனே உன்னை போலீஸில் பிடிச்சி கொடுக்கணும் என்று ஆர்டர் போட்டான். அதை கேட்ட ஹரிஷ் எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் அந்த டைரக்டரை பார்த்தான். ஆனால் அவன் கண்களில் மட்டும் ஒரு மின்னல் வெட்டியது. கொஞ்ச நேரம் கழித்து அந்த ஸ்டாஃப் ஹரிஷின் பிளாக் கார்டுடன் திரும்பி வந்தாள். சார், இந்தாங்க உங்கள் கார்டு, அப்புறம் இது ஹாஸ்பிட்டல் பில், கார்டு எடுத்து பத்திரமா வச்சுக்கோங்க சார் என்று ஹரிஷிடம் பணிவாக கூறினாள். ஹாஸ்பிட்டல் டைரக்டரால் அங்கு நடந்ததை நம்பவே முடியவில்லை. என்ன, நிஜமாவே அது ஒரிஜினல் தானா? நீ நல்லா செக் பண்ணி பாத்தியா என்று கேட்டான். ஆமா, அது உண்மையான கார்டு தான். அதில் நம்ம பில் கட்டுற அளவுக்கு பணம் இருந்துச்சு. அந்த ஸ்டாஃபும் ஏதோ அதிசயத்தை பார்த்தது போல சொன்னாள். என்னது, அப்படின்னா இவன் யாரு? ஒருவேளை செலிபிரிட்டியா இருப்பானோ, இல்லை வேற ஏதாவது பெரிய பொசிஷன்ல இருக்கிற ஆளா? இவங்கிட்ட எப்படி அந்த மாதிரி ஒரு கார்டு? மனதிற்குள் நினைக்கும் போதே டைரக்டருக்கு பீதி கிளம்பியது. ஹரிஷ் அவனுடைய அப்பாவை பற்றி கவலைப்பட்டதாலும் காலையிலிருந்து நடந்த நிகழ்வுகளாலும் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருந்தான். இப்பாவது என் அப்பாவோட சர்ஜரிக்கு ஏற்பாடு பண்ண முடியுமா?
என்று அமைதியாக கேட்டான். ஷோர் சார், நாங்கள் உடனே அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணுறோம், அந்த டைரக்டர் பரபரப்பாக கூறினார். அவரது குரலில் இப்பொழுது பணிவு கூடுதலாக தெரிந்தது. அங்கிருந்த ஸ்டாஃப்ஸ் அத்தனை பேரும் ஹரீஷை இன்னும் அதிர்ச்சியுடன் தான் பார்த்து கொண்டிருந்தனர். பணம் இல்லாமல் தான் அவன் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறான் என்று நினைத்திருந்த அவர்கள் சிங்கிள் பேமெண்டில் அவன் மொத்த பில் அமௌண்ட்டையும் கட்டியதை பார்த்து நம்ப முடியாமல் நின்றிருந்தார்கள். சர்ஜரிக்கு பெர்மிஷன் கிடைத்ததும் அவர்கள் எல்லோருமே ரொம்ப ஃபாஸ்டாக தங்களுடைய வேலையை பார்க்க தொடங்கினர். அந்த ஹாஸ்பிட்டலின் ஹெட் சர்ஜன் ஒரு மருத்துவ படையே பின்தொடர கதிரின் ஆபரேஷன் ரூமிற்குள் நுழைந்தார். அவர்கள் ஆபரேஷனுக்கு தயாராகி கொண்டிருந்த அதே வேளையில் இன்னொரு ஆபரேஷன் தியேட்டரிலிருந்து வெளியே வந்த ஒரு டாக்டர் ஹரீஷின் முன்னால் தேங்கி நின்றார். ஹரீஷ், நீங்க எங்க என்ன பண்றீங்க? உள்ள இருக்கிற பேஷண்ட் உங்க அப்பாவா என்று அந்த லேடி டாக்டர் ஆர்வமாக கேட்டாள். என்ன உங்களுக்கு தெரியுமா? ஹரீஷ் தயக்கத்துடன் அவளை பார்த்தான். அது யார் என்று அவனுக்கு அடையாளம் தெரியவில்லை. தன்னுடைய மாஸ்கை கழட்டிய அந்த டாக்டர், நான் டாக்டர் பிருந்தா, என்ன ஞாபகம் இல்லையா? நாம் ஐராவோட ஷோரூம் ஃபங்க்ஷனில் மீட் பண்ணோம் என்றாள். ஓ நீங்களா? சாரி, அன்னைக்கு இருந்த சுச்சுவேஷனில் நான் உங்கள் பேரை கூட கேட்காம விட்டுட்டேன். ஆமாம், நீங்கள் எப்படி இங்கே நியூயார்க்கில்? நீங்கள் சென்னையில் வேலை பார்க்குறீங்கன்னு தானே அங்கிருந்தவங்க எல்லாரும் பேசிக்கிட்டாங்க? ஹரிஷ் ஆச்சரியத்துடன் கேட்டான். அதே சமயம் பழகிய முகத்தை பார்த்ததில் அவனுக்கு ஆஸ்வாசமாகவும் இருந்தது. ஒரு எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராமுக்காக நான் வேலை பார்க்குற ஹாஸ்பிட்டல்ல இருந்து இங்கே அனுப்பி வச்சாங்க, பிருந்தா சுருக்கமாக பதில் சொன்னாள். உங்கள் அப்பாவுக்கு என்னாச்சு? பார்த்தா கார்டியாக் அரெஸ்ட் மாதிரி தெரியுது.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி King ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.